கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பஜார் தெரு பேரிகை சாலையில் திரு கோபி என்பவர் கணபதி ஃபேன்சி ஸ்டோர் மற்றும் ஃபுட்வேர் சொந்த 2 மாடி அடுக்கு கட்டிடத்திலும் எதிரே பிரேம் கடை வாடகை கட்டிடத்திலும் நடத்தி வந்தார் 2017 முதல். தொடர்ந்து அவர் வியாபாரம் பெருக்கத்திற்காக பலரிடம் கடன் பெற்றார். கடன் பெற்று இழுத்தடித்த காரணத்தால் கடனுக்கு உண்டான ஆவணங்கள் கொடுத்துள்ளார். இந்த ஆவணங்கள் அனைத்தும் சூளகிரி காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இடையில் அனைவரும் பணம் கேட்கும் பொழுது ஏப்ரல் 9ஆம் தேதி நேரில் சொன்ன வார்த்தை, போனில் சொன்ன வார்த்தை, நான் ஏப்ரல் 10ஆம் தேதி அனைவருக்கும் பணம் செட்டில் செய்கிறேன், நான் தனியார் ரேட்டுக்கு என் பில்டிங் விற்பனை செய்து விட்டேன், என் பணம் வருகிறது என்று சொன்னார். ஆனால் அவர் 9ஆம் தேதி தலைமறைவு. இது சம்பந்தமாக சூளகிரி காவல் நிலையத்தில் புகார், மாவட்ட ஆட்சியரிடம் மனு, எஸ்பி இடம் மனு, சுமார் 40 பேர் பாதிப்பு, சுமார் 1,96,00,000, முன்ன பின்ன 96 லட்சத்துக்கு மேல். இடையில் ஒரு பொருள் கூட அவர் எடுக்கவில்லை. ஒரு 18 லட்ச ரூபாய் பொருள் உள்ள இருக்கு, ஒரு பொருள் கூட எடுக்காம தலைமறைவு. நாங்கள் நேரில் வந்து தனியார் நபர்கள் பூட்டு போட்டனர். நாங்கள் கேட்கும் பொழுது நாங்கள் 2022இல் வாங்கிவிட்டோம்னு சொன்னார்கள். ஆனால் 2017 முதல் அது மாடி கட்டிடம், அதுக்கு உண்டான ஆவணங்கள் டிஎம்பி பேங்கிலிருந்து பெறப்பட்டுள்ளோம். டிஎம்பி பேங்கில் மாடி கட்டிடம், டோர் நம்பரு, இபி நம்பர்லாம் இருந்து அவங்க லோன் கொடுத்துறாங்க. அதுக்கு பிறகு 2 அடுக்கு மாடியா இருக்கு. தொடர்ந்து அரசு ஆவணங்கள் பிரகாரம் கோபி பெயரில் தான் உள்ளது. இடையில் ஒருவர் பெயரளவிற்கு பத்திரம் செய்து கொண்டு பணம் கொடுத்தவர்களை ஏமாற்ற முறையாக கோபி விற்பனை செய்திருந்தால் கோபி சம்பந்தப்பட்டவர்களுக்கு சுவாதீனம் கொடுத்திருப்பார்கள். அவரை எக்காரணத்தை கொண்டும் சூளகிரி காவல் ஆய்வாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் கிருஷ்ணகிரி எஸ்பி அவர்கள் தேடி கண்டுபிடித்து அவரை சூளகிரியில் ஆஜர்படுத்தி சம்பந்தப்பட்டவர்கள் பணம் பெற்றுத் தர வேண்டும். அது வரைக்கும் கணபதி ஃபேன்சர் என்ற கடையை திறக்காமல் காவல்துறை பாதுகாக்க வேண்டும் என்று பணியன்பு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏற்கனவே லோன் ஆயிருக்கிறதுல எப்படி நீங்க கடன் நம்பி கொடுத்தீங்க?
லோனை வந்து அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு கடன் அடைச்சிக்கிறாங்க. அதுக்கு உண்டான ஆவணங்கள் பூரா வந்து லாயர்கிட்டையும் காவல்துறை கிட்டையும் எஸ்பி கிட்டையும் கலெக்டர் கொடுத்துருக்குறோம்.
குறிப்பா 40 பேர் உங்களை 40 பேருக்கு அவன் கடன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அந்த 40 பேரை எந்த வகையில வந்து நீங்க கடன் வாங்க கொடுத்தீங்க? என்ன நம்பி கொடுத்தீங்க?
ஒருவருக்கு தெரியாது ஒருவரிடம் வாங்குவது, ஒருவருக்கு தெரியாது ஒருவர் வாங்குவது. நல்லா வியாபாரஸ்தானம் பிரபலமானது. ஒரு நாளைக்கு 2 லட்சம் 1 லட்சம் சீசன்ல பண்ணுவான். ஆவரேஜ் 70,000 80,000 பண்ணுவான். அதுதான் உண்மை.
அதுக்கான ஆதாரங்கள் என்ன வச்சிருக்கீங்க?
அனைத்தும் ஆவணங்கள் கசோலைகள் வழங்கப்பட்டுள்ளது.
நீங்க வந்து அவங்ககிட்ட காசோலை வாங்கிருக்கீங்களா?
வாங்கியிருக்கிறோம்.
அதாவது பேங்க் செக் புக், வேற என்னென்ன மாதிரி ஆதாரங்கள் வச்சிருக்கீங்க?
ஆவணம் கசோலை, அக்ரிமெண்ட், இந்த பில்டிங்கோட ஆவணங்கள் அனைத்தும் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவரும் மனைவி கோபி இருவரும் கையொப்பமிட்டுள்ளனர். எழுதி கொடுத்து
சரி, அந்த அக்ரிமெண்ட் குறிப்பிட்ட நேரான காலவாதி ஆயிடுது. அந்த காலவாதி ஆனதை நீங்க ரினியூவல் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ரினியூவல் பண்ணிக்கிறோம்.
இது வரைக்கும் ரன்னிங்ல இருக்கா?
ரன்னிங்ல இருக்கு.
இப்ப எப்படி காணாம போனாரு? காணாம போறதுக்கான காரணம்?
ஒரு தனிநபர் அழுத்தத்தால் காணவில்லை. அவர் வந்தால் தீர்வாகிவிடும். கோபி என்பவர் கட்டிட உரிமையாளர், கணபதி ஃபேன்சர் உரிமையாளர் நேரில் வந்தால் அனைத்துக்கும் தீர்வு உண்டு.
தனிநபருக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்?
அது கோபி வந்தாலும் தெரியும் நியாயம். கோபி வந்தால் மட்டும்தான் தெரியும்.
இப்ப காவல்துறையில மனு கொடுத்திருக்கீங்க, எஸ்பி ஆபீஸில் கொடுத்திருக்கீங்க, இதெல்லாம் வந்து அதை என்ன கண்காணிச்சிருக்கிறாங்களா?
கண்காணிச்சுக்கிறாங்க. இடையில் வந்து சம்மன் பெற்ற நபர் பில்டிங்கை பரிமாற்றம் செய்தார். காவல்துறை அறிவுரை என்னவென்றால், கோபி வரும் வரை பணம் கொடுத்தவர்கள் பிரச்சனை செய்யக்கூடாது, கோபி வரும் வரை கடை ஓபன் செய்யக்கூடாது, கோபி வரும் வரை எந்த பரிமாற்றங்கள் சொத்து மீது செய்யக்கூடாது.
அது போல நீங்க மனு கொடுத்திருக்கீங்களா?
கொடுத்துக்கிறோம். காவல்துறை அறிவுறுத்தல், அதுக்கு உண்டான நீங்கள் செய்தியை வந்து காவல்துறை கேட்கலாம். அதுக்கு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். ஐயா அவர்களுக்கு கூர்ந்து கவனித்து நிச்சயம் நிவாரணம் தேடித்தரோம் என்று உறுதியளித்துள்ளார். அது வரைக்கும் கடை கட்ட யாரும் போகக்கூடாது, கடை யாரும் ஓபன் பண்ணக்கூடாது. எங்களோட என்ன என்னன்னாக்க, காவல்துறை பாதுகாப்பு போட வேண்டும், சாவி வந்து பூட்டு வந்து காவல்துறை போட வேண்டும். உள்ள வந்து 12 லட்சம் பொருள் இருக்கு உள்ள. கோபி வந்து உள்ள மெட்டீரியல் வந்து ஒரு 12 லட்சம் 18 லட்சம் பொருள் இருக்கு. ஒரு பொருள் கூட எடுக்கல. ஏறக்குறைய பர்னிச்சர் தான் 20 22 லட்சம் பொருள் இருக்கு உள்ள.
காவல்துறைக்கு நீங்க சொன்னிருக்கீங்களா பூட்டு வேற பூட்டு போடணும்ட்டு?
சொல்லியிருக்கோம்.
காவல்துறை என்ன சொல்லுது?
நாங்க ஃபாலோ பண்றோம் சொல்லிக்கிறாங்க.
எத்தனை நாள் ஆச்சு நீங்க மனு கொடுத்து?
நான் கொடுத்தது 11ஆம் தேதி சிஎஸ்ஆர் வாங்கிட்டோம், ஏப்ரல் 11.
உங்க பேரு?
சி வரதராஜன், சூளகிரி.